இல்ல, தன்னுடைய குறைவில தனக்கு உதவி செய்த தேவனை மறக்கல. மலடியா இருந்த அவளுக்கு பிள்ளை தாட்சி என்கின்ற ஒரு பட்டத்தை பெற்றுக் கொடுத்த தேவனை மறக்கல. இவ்வளவு நாட்கள் அம்மா என்று அழைக்க ஒருவரும் இல்லாதிருந்த அவளை அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்த தேவனை மறக்கல. அதனால தான் அவ சாமுவேலை விட கர்த்தரை அதிகமாய் அன்பு பாராட்டி நேசித்தபடியினால் தான் பெற்றெடுத்த பிள்ளையை கொண்டு கர்த்தருடைய ஆலயத்திலே விட்டு விட்டு வந்து தேவனை புகழ்ந்து பாடுகின்றாள். அவள் ஒன்றை தேவனுக்கென்று கொடுத்தாள். தேவன் அவளுக்கு மகிமையாய் பல பிள்ளைகளை கொடுத்து அவளுடைய சிறுமையை மாற்றி, அவளுடைய மலடி என்கின்ற வாழ்க்கையை மாற்றி, அவளை அற்பமாய் எண்ணினவர்களுடைய எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக அவளை தேவன் மேன்மை பாராட்டி நிலைநிறுத்தி எல்லாவற்றுக்கும் ஐஸ்வர்யக்காரனாகிய இயேசு அவளுடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தை உண்டு பண்ணினார். அல்லேலூயா. ஏன் தெரியுமா அன்பு ஜனமே, அந்த அன்பு தேவனை விட அவளால என்ன பண்ண முடியல, மனுஷங்கிட்ட காட்ட முடியல. இத்தனை குறைவுகள், இத்தனை என்னுடைய வாழ்க்கையில கண்ணீர்கள் இருந்த நேரத்துல என் குறைவை நிறைவாக்கினே தேவனை விட எனக்கு பெருசு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு அவளால எண்ண முடிந்ததானால் அந்த காரியத்தை அவளால செய்ய முடிந்தது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம யாருக்கிட்ட அளவு கடந்த அன்பை வைத்திருக்கிறோம்? தேவன் கிட்ட ஒன்ன கேட்டு அழுது அழுது கேட்கிறோம். அது பிள்ளையா இருக்கலாம், திருமண காரியமா இருக்கலாம், நமக்கான ஒரு உறவுக்கான சுகத்துக்காக இருக்கலாம், விடுதலைக்காக இருக்கலாம். தேம்பி தேம்பி அழுது கேட்கிறோம், பொருத்தனை பண்ணி ஜெபித்து கேட்கிறோம். ஆனா பெற்றுக்கொண்ட பிறகு கொடுத்த தேவனிடத்துல அந்த அன்பை நம்ம எவ்வளவாக இன்றைக்கு வெளிப்படுத்துகின்றோம், எவ்வளவாக அதை நிறைவேற்றுகின்றோம், எவ்வளவாக அந்த அன்பை இன்றைக்கு நம்ம செயல்களிலே காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். கிரியைகள் இல்லாத விசுவாசம் செத்தது எப்படியோ அதே போல தேவனிடத்திலே அன்பு பாராட்டுகிறேன் என்று சும்மா வார்த்தையினால சொல்லிவிட்டு நம்மளுடைய அன்பையெல்லாம் உலக மனுஷங்கிட்டையும் நமக்கு இருக்கிற உறவுக்கிட்டையும் காட்டிக்கொண்டு இருந்தோம்னா தேவனுடைய நன்மையை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும்? அன்னாள் ஒன்றை தானே கொடுத்தாள், தேவன் எத்தனை திரும்ப அவளுடைய வாழ்க்கையில கொடுத்தார். என் அன்பு ஜனமே, இன்றைக்கும் அதே போல தேவன் நமக்கு கற்றுக் கொடுத்தது, உங்களுக்கு இருக்கின்ற உறவுகளை நீங்கள் நேசியுங்கள், அவங்களிடத்துல அன்பு பாராட்டுங்கள், அவங்களுக்கான கடமைகளை செய்யுங்கள். ஆனால் கொடுத்தவரை மறந்து, கொடுத்த தேவனை மறந்து, அது எங்கிருந்து வந்தது என்பதனை மறந்து விடாதபடிக்கு, உன் தேவனாகிய கர்த்தரை மறவாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொன்னது போல இன்றைக்கு நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகின்றார்.